புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே வடகாடு மோதல் விவகாரம் தொடர்பாக இரு தரப்பைச் சேர்ந்த இருபத்தொன்பது பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் மேலும் ஒருவர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மனோகரன். வணக்கம் மனோகரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். ஆலங்குடி அருகே வடகாடு மோதல் விவகாரம் தொடர்பாக இரண்டு தரப்பிலும் இருபத்தி ஒன்பது நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் சம்பவம் நடந்து நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு பிறகு மேலும் ஒரு நபர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் காவல்துறையினர் திடீரென கைது செய்திருப்பது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள வடகாடு கிராமத்தில் கடந்த மாதம் இரண்டு தரப்பினரிடையே நடைபெற்ற மோதல் விவகாரத்தில் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் இருபத்தி ஒரு நபர்களும் கொலை முயற்சி உள்ளிட்ட நாலு பிரிவின் கீழ் எட்டு நபர்களும் என இருபத்தி ஒன்பது நபர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இச்சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்களை பல்வேறு அரசியல் கட்சியினரும் அரசு தரப்பினரும் சந்தித்து வந்த நிலையில் அந்த பரபரப்பு சற்று அடங்கி அப்பகுதியில் அமைதி நிலவி வந்தது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவு நேரத்தில் வடகாடு பரமநகரைச் சேர்ந்த அமரன் என்ற இளைஞரை போலீசார் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது செய்திருப்பதாக தெரிய வருகிறது. இந்நிலையில் மீண்டும் வடபா வடகாடு விவகாரத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள அமரனிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.